அன்பிற்கினிய நண்பர்களுக்கு காலை வணக்கம். அடியேன் நாகராஜன். கம்பராமாயணத்தின் பாலகாண்டத்தில் அடுத்த காட்சிக்காக உங்களுடன் சேர்கிறேன். இதுவரை சரயு நதியோடு மிதந்து வந்த நாம் இப்போது கோசல நாட்டின் மருத நிலத்திற்குள் நுழைகின்றோம். கம்பன் நம்மை கைப்பிடித்து அழைத்துச் செல்லுகிறான். நாம் அந்த மருத நிலத்தின் அழகை சற்று சுவைக்கலாம் வாருங்கள். அதற்கு முன் மூத்தவர் வள்ளுவர் தீட்டிய ஒரு ஓவியத்தை காண்போம். அது ஓர் அழகிய தடாகம். அந்த தடாகத்தில் தாமரையும் அல்லியும் குவளையும் பூத்து குலுங்குகின்றன. தடாகத்தில் அல்லியும் அருகருகே இருந்த தாமரையும் பேசிக்கொள்கிறார்கள். தாமரை அக்கா, நேற்று இங்கு வந்து குளக்கரையில் அமர்ந்திருந்தாலே அந்த பெண்ணை பார்த்தாயா? இது அல்லி. ஆமாம், பார்த்தேன். அப்பப்பா, என்ன அழகு! அவள் போன்ற அழகியை இதுவரை பார்த்ததே இல்லை. அந்த மைதீட்டிய கண்களில்தான் எத்தனை கவர்ச்சி! உண்மைதான் அல்லி, கண்டவர் உயிர் உண்ணும் என்று கண்களை பற்றி வள்ளுவர் கூறியது உண்மைதான் என்று அவளுடைய கண்களை பார்த்த பிறகுதான் உணர்ந்தேன் என்றது தாமரை. அப்போது திடீரென்று ஒரு குரல், இதெல்லாம் சரியா இருக்குதா? நாமெல்லாம் ஒரே குலம் குலம், சிலேடையை கவனிங்கள் என்று குரல் கேட்டு திரும்பி பார்த்தனர். அங்கே கம்பீரமாக நின்றிருந்தது குவளை மலர். அந்த பெண்ணுக்கு குவளை மலர் போன்ற கண்கள் என்று சொன்னால் நீங்கள் என்ன குறைந்தா போய்விடுவீர்கள்? என் அழகைக் கண்டு உங்களுக்கெல்லாம் பொறாமை. 1000 ஆண்டுகளுக்கு முன்பே கவி சக்கரவர்த்தி கம்பர் என்னை பெண்களின் கண்களுக்கு ஒப்பிட்டு பாடினார் தெரியுமா என்று சொன்னது குவளை. இது கற்பனை என்பதால் திருவள்ளுவர் ஓவியத்தில் இணைத்திருக்கிறேன். இப்பொழுது அந்த நேற்று வந்த அதே பெண் குளக்கரையில் மீண்டும் வந்து அமர்கிறாள். 3 பூக்களும் அவளுடைய கண்களை பார்த்து கொண்டிருந்தனர், வைத்த கண் வாங்காமல். சிறிது நேரத்தில் அந்த பெண் எழுந்து கூட போய்விட்டாள். குவளையக்கா, அவளுடைய கண்களை பார்த்தீர்களா என்று அல்லி கேட்டதற்கு குவளை மலரிடமிருந்து எந்த பதிலும் இல்லாமல் போகவே அல்லியும் தாமரையும் திரும்பி பார்த்தனர். அங்கே அதுவரையில் நீண்டு நிமிர்ந்திருந்த குவளை மலரானது கூனி குறுகிப் போய் தலை குனிந்து தரையை பார்த்தபடி இருந்தது.
குவளையை பார்த்து தாமரையும் அல்லியும் என்ன பேச்சு மூச்சையே காணோம் என்கின்றனர். உடனே குவளை, என்னுடைய கர்வத்திற்கு சரியான மரண அடி கொடுத்து விட்டாள் அந்த பெண் என்றது. இது வள்ளுவரின் குரலில் எப்படி வருகிறது தெரியுமா? காணின் குவளை நிலன் நோக்கும் மானிழை கண் ஒவ்வேம் என்று கூறுகிறார். அதாவது என் காதலியின் கண்களை பார்த்தால் குவளை மலரானது அவள் கண்களுக்கு நிகராக மாட்டோம் என்று வெட்கி தலை குனிகிறதாம். ஆகா தமிழே, உன் அமுதமின்றி இமையோர் விருந்தமிழ்தம் தந்தாலும் வேண்டேன். என்ன ஒரு அற்புதமான கவிநமயத்தோடு இந்த தமிழிருக்க வேறென்ன வேண்டும் நமக்கு? இப்படி வள்ளுவன் காட்டிய வழியிலே குவளை கூட கண் விழித்து நோக்குமாம் என்கிறான் கம்பன். இதோ ஒரு நாட்டிய கூடத்திற்கே நம்மை அழைத்து வந்து விட்டான். அங்கு நாட்டியம் நடைபெறுகிறது, வாருங்கள் கண்டுகளிக்கலாம். நாட்டியம் நடைபெறுவதற்குரிய அரங்கமும் விளக்கு வசதிகளும் இருந்தாலன்றி நல்ல முறையில் அதனை அனுபவிக்க முடியாதென்றோ? நல்ல வயல்புறமே அரங்கமாய் அமைகின்றது. நீர் அலைகள் தொங்க விடப்பட்ட திரைகளாய் விளங்குகின்றன. செந்தாமரை மொட்டுக்கள் தீவட்டி பிடித்தாற்போல் சூழ்ந்து நிற்கின்றன. பின்னணி இசை இதோ தொடங்குகிறது. மேகங்கள் கூடி மத்தளத்தின் சுதி கூட்டிவிட்டன. யாழ் வாசிக்கின்றனவே வண்டுகள், அது காதில் விழுகிறதா? இந்த பின்னணி இசையில் இதோ நாட்டியம் ஆடும் நங்கைகளாகிய மயில்கள் வந்து ஆடத் தொடங்கிவிட்டது. எவ்வளவு சிறந்த நாட்டியக்காரர்களாயினும் ஆட்டத்தை கண்டு களிப்பதற்கு ஆட்கள் இல்லாவிட்டால் நன்கு ஆடல் இயலாது. எனவே மயிலின் இந்த ஆட்டத்தை காண்பவர் யார் என்று நினைக்கிறீர்கள்? நூற்றுக்கணக்கான கண்கள் ஏக காலத்தில் காண்பன போல குவளை மலர்கள் வியந்து நோக்குகின்றன. இந்த முறையில் விளக்கு வசதி செய்து தர குவளை மலர்கள் நாட்டியத்தை விழித்து கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருக்க, மயில் நாட்டியமாட எதிரே கொலு வீற்றிருக்கும் அரசி மருத நாச்சியார் இக்காட்சியை கண்டு களிக்கிறாள் என்று முடிக்கிறார் பாடலை. பாடலை பாருங்கள். தண்டலை மயில்கள் ஆட, தாமரை விளக்கம் தாங்க, கொண்டல்கள் முழவின் ஏங்க, குவளை கண் விழித்து நோக்க, தென்திரை எழினி காட்ட, தேம்பெழி மகரையாழின் வண்டுகள் இனிது பாட, மருதம் வீற்றிருக்கும் மாதோ. என்ன சந்த தந்தான தானத்தான தந்தான தானத்தான என்று எப்படி சந்தம் போட்டு பாடுகிறார் பாருங்கள் கம்பன். ஓர் இலக்கியம் காலத்தை வென்று வாழ்வதற்கு காரணம் அதன் கவிதை பண்பு என்று கூறுவர். இலக்கியத்தின் பாடுபொருளும் நோக்கமும் காரணங்கள்தாம் என்றாலும் இவற்றையும் தாண்டி கவிதை பண்புகள் தலைமை காரணங்களாகின்றன. கம்பராமாயணம் காலம் கடந்து வாழ்வதற்கு கதை மட்டுமே காரணமன்று, அக்கதையை சொன்ன விதமும் காரணமாகும். கவிதை பண்பு சிறக்க அமைவதற்கு தேர்ந்த சொல்லாட்சி ஒரு காரணம், இனிய ஓசை நயம் இன்னொரு காரணம், வளமான கற்பனை பிரிதொரு காரணம். கற்பனை விரியும் வர்ணனைகள், உவமைகள், உணர்ச்சிகள் கவிதையை சிறக்கச் செய்யும் செய்யுளுக்கு உரிய அணிநலன்கள், கவிதைக்கு மெருகு சேர்க்கும் இவை யாவும் கம்பரின் கவிதையில் உண்டு. எனவேதான் கம்பர் கவித்திறன் கற்றவரால் பாராட்டு பெறுகிறது. கம்பரின் உவமை நயத்தை, கற்பனையை ரசிப்பதே இப்பகுதியின் நோக்கம். தண்டலை மயில்கள் ஆட தாமரை விளக்கம் தாங்க என்றபோது கார்மேகம் கண்ட மயில்கள் ஆடுவது இயற்கை. ஆனால் தாமரை மலர்கள் விளக்காக மாறியதை நீங்கள் கேள்விப்பட்டதுண்டா? செந்தாமரை மலர்களை சுடர்விடும் விளக்காக கற்பனை செய்ததோடு மட்டுமன்றி மயில்களின் ஆட்டத்தை விளக்கமாக காண்பதற்காகவே விளக்காக மாறின என்கிறார் கம்பர். கொண்டல்கள் முழவினேங்க, அதாவது மேகங்கள் ஒன்றோடு ஒன்று மோதினால் அச்சம் தரும் இடியோசை உண்டாகும். அதனால் மேகங்கள் மத்தளம் வாசித்தது உண்டா? அதுவும் மயில்களின் ஆட்டத்திற்கு ஏற்ப மத்தளம் வாசித்தது உண்டா? இதுவும் அசாத்தியமான கற்பனையே. தீம்பிழி மகரையாழின் வண்டுகள் இனிது பாட, வண்டுகள் தம் சிறகுகளை விரைவாக அடிப்பதன் மூலம் ஒருவித ரீங்கார இரைச்சல் ஏற்படும். இது இயற்கை. ஆனால் வண்டுகள் பாடியதை நீங்கள் கேட்டதுண்டா? அதுவும் இனிமையான மகர யாழை விடவும் இனிமையாக பாடியது உண்டா? உண்மையில் இல்லை என்றாலும் வண்டுகள் பாடியதாக, அதுவும் மயில்களின் ஆட்டத்திற்கேற்ப பாடியதாக கம்பர் பாடியுள்ளாரே. குவளை கண் விழித்து நோக்க, அத்துடன் நிற்கவில்லை கம்பர். வண்டுகள் பாட, மயில்களாட, மேகங்கள் மத்தளம் இசைக்க என்றவர் அந்த காட்சியை அங்கு மலர்ந்திருக்கும் குவளை மலர்கள் கண் விழித்து பார்த்து ரசிப்பதாக கற்பனை செய்துள்ளார். அதனோடு நிறுத்தி கொள்ளவில்லை கம்பர், மேலும் தொடர்கிறார். தென்திரை எழினி காட்ட, தெளிந்த நீர்நிலை அருகில் உள்ள பொருட்களை தன்னுள் தெளிவாக காட்டும். இதுவும் இயற்கை. ஆனால் மேலே நடக்கும் காட்சிகளை எல்லாம் தெளிந்த நீரலைகள் பிம்பங்களாய் திரைச்சீலையாய் விரித்து தொலைக்காட்சி தொகுதி போன்று காட்சிகளை காட்டுவதாக கற்பனை செய்துள்ளார். இப்படி மருதம் ஆட்சி செய்யும் வளம் கொழித்து வாழும் காட்சியை கம்பன் காட்டுகிறார். இப்படி எத்தனையோ காட்சிகள் இந்த கம்பராமாயணத்தில் காவியத்தில் விரிகின்றன. அவற்றை ஒன்று ஒன்றாக ஒவ்வொரு நாளும் ரசிப்போம், ருசிப்போம். வாருங்கள், நாளை இன்னொரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம், நன்றி.